வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு பச்சை பயறு எடுத்துருக்கிறேன். அதை நம்ம லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வறுபட்டால் போதும். வறுபட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம பச்சை பயறு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கலாம். அரிசி எடுத்துகிட்டு இதை ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் இதை வந்து நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இந்த குக்கரில் பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா அந்த மாதிரி வந்து உரலில் இடித்து வச்சுருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பல் பூண்டு பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பார்த்திங்கன்னா அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்திருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், காரத்துக்கு இப்போ தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ இந்த மிளகாய் தூள்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை பார்த்திங்கன்னா தண்ணி வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி, அரை கப் அளவுக்கு பச்சை பயறு எடுத்துருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தம் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போது இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருகுன தேங்காய் இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடி ரெண்டு அல்லது மூணு விசில் வேக வைக்கலாம். இப்போ நான் வந்து குக்கர் மூடியை போட்டு மூடி மூணு விசில் வந்ததுக்கப்புறம் இப்போ ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
நல்லா சூடாக வந்து சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கும். இப்போ நான் உங்களுக்கு சூடாகவே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாதம் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப செய்துகிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. இந்த பச்சை பயிர் சாதத்தை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் அடிக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.